கும்கி பட விழாவில் தலைவர் Rajinikanth அவர்கள் ரொம்பவே நெகிழ்ச்சியாக நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சினிமாவில் எல்லோரும் எனக்கு நண்பர்கள், எதிரியே எனக்கு கிடையாது. எனக்கு நான் தான் எதிரி. எனது ரசிகர்கள் மற்றும் என் மீது அன்பு செலுத்தி பிரார்த்தனை செய்த மக்களை பற்றி நான் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவர்களை நான் சந்திக்கக்கூட இல்லை. அது எனக்கு மிகுந்த சங்கடமாக உள்ளது. காரணம், அவர்களுக்கு ஒரு கடன்காரனைப் போலத்தான் நான் இருக்கிறேன். ரசிகர்கள் மற்றும் தமிழக மக்களின் பிரார்த்தனையால் தான் நான் குணமடைந்தேன். ஆனால் அவர்களுக்கு நான் எதுவுமே செய்யவில்லை. கடன் வாங்கிவிட்டு திருப்பி கொடுக்க முடியாதவனைப் போல கூச்சத்தோடு ஒதுங்கி நிற்கிறேன். இந்த அன்பை நான் எப்படி திருப்பி செலுத்தப் போகிறேன் என்று தெரியவில்லை. இளைய நடிகர்களுக்கு நான் ஒன்றை சொல்வேன். வருடத்துக்கு ஒரு படம் மற்றும் நடிப்பது இல்லாமல் 3 படங்களில் நடிக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு படம் நன்றாக போகாவிட்டாலும் மற்றவை கை கொடுக்கும். இல்லாவிட்டால் ஒரு படம் சரியாக போகாத டென்ஷன், மன அழுத்தம் காரணமாக கவனம் சிதறிவிடும். படையப்பா ஷூட்டிங்கின் போது சிவாஜி ஒரு முறை என்னிடம் சொன்னார், நீ புத்திசாலிடா, உன்னால் காலரை தூக்கிவிட்டு நடக்க முடியும், ஆனால் காலரை தூக்குனா பட்டன் கலண்டுடும்னு உனக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் அப்படியே இருக்கேன்னு சொன்னார். அதைத்தான் விக்ரம் பிரபுவுக்கும் சொல்லிக்கொள்கிறேன். இவ்வாறு கும்கி பட விழாவில் தலைவர் Rajinikanth அவர்கள் பேசியிருந்தாங்க.